தேடி சோறு நிகழ்ந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கோடி கிழப்பருவமெய்தி கொடும் கூச்சுக்கிரையென பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்ந்து விடுவேன் என்று நினைத்தாயோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகவும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்ற என் பாட்டன் மகாகவி பாரதியின் பாடல் வரிகளை நினைவு கூர்ந்து இந்த மாபெரும் சபையில் வீற்றிருக்கும் அனைத்து சான்றோர்களையும் பெருமக்களையும் இந்த இனிய பொன் மாலை பொழுது வணக்கங்களை கூறி நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மாசிலா விஜயா விருது விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்த வந்திருக்கின்ற மண்கலையான் விண்வெளி விஞ்ஞானி மயில்சாமி ஐயா அவர்களோடு இங்கே மாசிலா விஜயா விருதினை பெற வந்திருக்கின்ற அனைத்து மிக உலக புகழ் பெற்ற சான்றோர்களையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மிகச்சிறந்த நாள். எங்கள் தென்றல் குடும்பத்தில், எங்கள் குடும்பத்தின் பெயர் தென்றல், தென்றல் குடும்பத்திற்கு தேனிசை நல்க வந்திருக்கும் அனைத்து பெருமக்களையும் நான் வணங்குகின்றேன். எங்கள் குடும்பத்திலே இந்த நாள் மிகவும் இனிமையான நாள். எங்கள் நாட்குறிப்பேட்டிலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு சிறந்த நாளாக நான் கருதுகின்றேன். இங்கே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு அறக்கட்டளையின் நோக்க உரை என்று. நோக்க உரையை கூறுவதற்கு முன்னால், பற்பல நான் கூறுவதற்கு முன்னால் சிற்சில என்னை பற்றி, எங்கள் குடும்பத்தை பற்றி கூறினால் உங்களுக்கு தெரியும் இந்த மாசிலா விஜயா விருது எப்படி வந்தது என்று, ஏன் நாங்கள் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரியும். சொல்லவா? கொஞ்சம் சொல்றேன், கேளுங்க, பொறுமையா கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு என் கணவர் திருமணம் முடித்த உடனே சென்னைக்கு என்னை அழைத்து வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் ஐஐடியிலேயே ஒரு ஆராய்ச்சி மாணவராக இருந்தார். எங்கள் திருமணம் காதல் திருமணம். இப்போ கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இப்படி நினச்சிருப்பீங்களா, இந்த ஐயாவை எப்படி இந்த அம்மா காதலிச்சாங்கன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். காதல் திருமணம். அவர் வா நான் வாணியாக இருந்தால் அவர் நடராஜனாக இருப்பேன் என்று உறுதி போல கூறி கல்யாணம் பண்ணிக்கொண்டோம். இரு குடும்பத்தாரின் சம்மதத்துடனேயே திருமணம் நடந்தேறியது. அதில் எந்தவித இதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் இருவருமே எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாங்களே நன்றாக செயல்படுத்த முடியும் என்பது அன்றைய சூழ்நிலையாக இருந்தது. We have come and uh, we have started our career and life with lot of commitments. என் கணவருக்கு அன்றைய காலத்திலே ஆராய்ச்சி மாணவனாக இருந்த பொழுது ரூபாய் இருநூத்தி ஐம்பது ஸ்காலர்ஷிப். நான் திருமணமாகி ஐஐடிக்குள் நுழைந்த நாற்பதாவது நாளிலிருந்து ரெண்டு மூணு பஸ்ஸுகள் பிடித்து பாரிஸ் கார்னரில் உள்ள ஒரு பள்ளியில் ஆசிரியர் பணியை நான் முதல் முதலாக மேற்கொண்டேன். அதே சமயம் தேர்வாணை குழுவிற்காக நான் படித்தேன் படித்தேன் படித்தேன். ஏன் படித்தேன் அப்படின்னா, எங்களுடைய திருமணம் என்னுடைய கணவருடைய ஆராய்ச்சி படிக்கு தடையாக இருக்கக்கூடாது, இதனால் அவர் ஆராய்ச்சி படிப்பை விட்டுவிடாது இருக்க வேண்டும், அவர் சிறந்த ஒரு விஞ்ஞானியாக வேண்டும், ஒரு சிறந்த ஆளாக வேண்டும் என்பதற்காகவே நான் படித்தேன் படித்தேன் படித்தேன். அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வு எழுதினேன். தமிழ்நாடு அரசாணை தேர்வு எழுதினேன், குரூப் டூ சர்வீஸ். அப்போ தான் நான் பட்டப்படிப்பு முடித்து வந்திருக்கேன். ரெண்டாவது, அதே ஆண்டு என்னுடைய மூத்த மகனையும் பெற்றெடுத்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பிரசிடென்ட்ஸ் ரூல் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த பொழுது ஜூன் பதினாலாம் தேதி நான் சட்ட சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டேன். It was published in the Hindu paper. அந்த ஹிந்து பேப்பரை எவ்வளோ நாள் வச்சுட்டு இருந்தேன் தெரியுமா? பத்திரப்படுத்தி ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்தேன். இந்த பேர குழந்தைகளுக்கெல்லாம் காமிக்கணும்னு தான் வச்சுருந்தேன். இடையில இவர் என்னைய எல்லா இடங்களுக்கும் கூட்டிகிட்டு போனதுனால முடியல. இந்த மாதிரியாகத்தான் எங்களுடைய வாழ்க்கை தொடங்கியது. பின்னர் என் கணவர் ஆராய்ச்சி படிப்பை மிகச்சிறப்பாக முடித்தார். பல நாடுகள், பல இடங்கள், எல்லா இடங்களுக்கும் நாங்களும் கூடவே சென்றோம். விடுறதில்லை அவரை, கூடவே சென்றோம். அவருடைய படிப்புக்கு உதவியாகவும் ஆராய்ச்சிக்கு உதவியாகவுமே அது இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதனால்தான் இன்று இவ்வளவு சொத்துக்களுக்கு அவர் அதிபதியாக இருக்கின்றார். அவருக்கு எல்லா இடங்களிலுமே அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு நான் சட்டமன்ற மேலவை துறையிலே பணியில் சேர்ந்த பொழுது நான் நினைத்து கொண்டேன், என் கணவர் நல்ல ஒரு விஞ்ஞானி ஆக வேண்டும், என் குடும்பத்தில் உள்ள மக்கள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும், எனது குடும்பம் தென்றல் ஒரு பல்கலைக்கழகமாக ஆக வேண்டும் என்று. இன்று அதை அது நிரூபித்து கொண்டிருக்கிறது. நாங்கள் நிரூபித்து விட்டோம் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் நாங்கள் எங்கள் குடும்பம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரி தெரிந்திருக்க தெரிந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்காகத்தான் இந்த உரை என்று சொல்லுகின்றேன்.
அப்போ இந்த நிலைமையில நாங்கள் என்ன பண்ணோம்னா, எப்பொழுதுமே ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது முயற்றுபவர் என்பதாகவே இன்றும் எல்லோரும், நானும் என் கணவர், குழந்தைகள் எல்லோருமே அதிகாலை எழுந்து உழைக்கின்றோம், சிகரம் நோக்கி நடக்கின்றோம், மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது என்கும்போது, ஒரு லட்சியம் என்று ஒன்று இருந்தால், லட்சியம் என்று ஒன்று இருந்தால், கடின உழைப்பு செய்தால் வெற்றி நிச்சயம் என்பது என் என் வாழ்க்கையின் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. பலருக்கும் இது உங்களுக்கு உதவும். ஏன் நான் இதை கூறுகிறேன் என்றால், எத்தனையோ பேர் இங்கே கனவு கண்டு கொண்டு கொண்டிருக்கலாம், உழைக்க ரெடியாக இருக்கின்றலாம். உழையுங்கள், உங்கள் லட்சியம் நிறைவேறும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். இப்படி இருக்கும் பொழுது என் கணவர் ஒரு நாள் நிறைய இடங்களுக்கு சென்று விட்டோம். அவருடைய கடின உழைப்பிற்காக நான் எப்பொழுதுமே அவரை பாராட்டுவது, நான் முதல் முதலில் அவரை காதலிக்க ஆரம்பித்ததே அவர் ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் அவருடைய கடின உழைப்பால் அவருடைய முயற்சியை உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்பதாக எண்ணி அவர் யாருடைய தயவையும் ஏற்பட ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய முயற்சியின் மூலமாக ஐஐடியில் சேர்ந்த பொழுதுதான் அவர் மீது எனக்கு நல்ல பற்றும் மதிப்பும் ஏற்பட்டது என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவர் எல்லா இடங்களுக்கும் பல வெளிநாடுகளுக்கு சென்றால் எல்லா பல நாடுகள், லிபியா, சவுதி அரேபியா, இத்தாலி போன்ற இடங்களிலெல்லாம் அவர் சென்று கடின உழைப்பு செய்ததின் மூலமாக அவருக்கு மிகப்பெரிய பணத்தொகை, பண முடிப்புகள், பொற்கிழி போன்றவையெல்லாம் கிடைத்து இப்பொழுது மிக ராஜாவாக இருக்கின்றார். அப்பொழுது ஒரு நாள் ஒரு நாள் அவர் வரார், சொல்றார், ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்றார் அவர், இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்கோம், நல்லா இருக்கோம், எனக்கு கிடைத்த தொகையில் ஒரு ஒரு பகுதியை நான் மாசிலா விஜயா என்ற ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி எல்லோருக்கும், திறமைசாலிகள் மற்றவர்கள் எல்லோருக்கும் இதை வழங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு நான் மனைவியாகிய நான், மருமக்கள், குழந்தைகள் எல்லோரும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். எல்லோரும் ஒரு மனதாக, ஏக மனதாக அவருடைய விருப்பத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதனால் தான் மாசிலா விஜயா விருது வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பமாயிற்று. அன்றிலிருந்து மிக தொடர்ந்து நாங்கள் இதை செய்து வருகின்றோம். இந்த நிலையிலே இப்போ என்னுடைய மூ என்னுடைய மூன்று குழந்தைகளுமே மிகவும் நல்ல ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். இளங்கோ, பாரதி, திருஞான சம்பந்தன் என்று இப்பொழுது வரவேற்பு அளித்தவர் என்னுடைய மகன் டாக்டராக இருக்கின்றார். அவர் எல்லோருமே நல்ல நிலையில் இருக்கின்றோம். அந்த சமயத்திலே நாம் சமுதாயத்திற்கு என்று ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்பதை என்பதனால் அவருடைய என்னுடைய கணவருடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டோம். நாங்களும் தனித்தனியாக ஏதேதோ சேவைகள் செய்து வருகின்றோம், அது வேறு விஷயம். இது பெரும் விஷயம். ஏனென்றால் மாசிலா விஜயா விருது எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருப்பது என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுதான், இப்படித்தான் மாசிலா விஜயா விருது வந்தது. இப்பொழுது நக நடந்து கொண்டிருக்கின்றது. மிகச்சிறிய சான்றோர்களையும் திறமையாளர்களையும் பாராட்டி மகிழ்வதற்காகவே இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த அறக்கட்டளையோட நோக்கம் என்ன? நோக்கம் பிரதி பிரதியாக முதல் நோக்கம் என்னவென்றால் சமுதாய கடமையை நிறைவேற்றுவது. எங்களுக்கு என்று ஒரு சமுதாய கடமை இருக்கிறது அல்லவா? ஒவ்வொரு மனிதனும், உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் மற்றவர்களோடு இணைந்து, சமுதாயத்தோடு இணைந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய உதவி உதவி கரங்களை கொண்டுதான் நாம் முன்னுக்கு வருகின்றோம். யாரும் தனியாக முன்னுக்கு வர முடியாது. அவர் அவரவர்கள் முன்னுக்கு வர வேண்டுமானால் ஒவ்வொருவருடையும் சார்ந்துதான் இருக்க வேண்டும். மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ பலரும் நமக்கு உதவி இருப்பார்கள். இப்படிப்பட்ட உதவியை நாம் பெற்று உயர்ந்தோம். இதே போன்று நாம் மற்ற இப்பேர் இப்படி உயர்ந்தவர்களை நாம் அங்கீகாரம் செய்து அவர்களை இந்த உலகிற்கு வெளிக்கொணர வேண்டும். அவர்களை பற்றியெல்லாம் நாம் ஒரு முழு மனதாக அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதாக பல்வேறு சேவை நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அதிலே முக்கியமான எங்களுடைய கடப்பாடு என்னவென்றால், எடுப்பதை விட கொடுத்துப்பார் உன்னை தழுவும் பேரானந்தம் என்பது என்னுடைய உள்ள கிழக்கை. When you give happiness to others, you feel more happy. That is my என்னுடைய லெட்டர் ஹெட்டில் இருக்கக்கூடிய வாசகம் அதுதான் என்று சொல்லுகின்றேன். அதே போல் தான் எல்லோருமே எங்கள் வீட்டில் சேவை செய்கின்றார்கள். இந்த அறக்கட்டளையின் நோக்கம் ஒன்று, சமுதாய கடமை எங்களுக்கு என்று இருப்பதை நாங்கள் நிறைவேற்றுவதற்காக. இதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் மகிழ்ச்சி அடைந்து நாங்கள் விருதுகள் வழங்குகிறோம் அல்லவா? விருது பெற்றவர்கள் என்ன செய்வார்கள் என்ன தெரியுமா? விருது பெற்றவர்கள் இதை இதை ஒரு கிரியா ஊக்கியாக எடுத்துக்கொண்டு, ஒரு உந்து சக்தியாக எடுத்துக்கொண்டு, ஒரு அங்கீகாரமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இன்னும் மேலும் மேலும் நல்ல பல செயல்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. பிறகு இந்த விருதை இந்த விருது விழா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ராஜா, உதயகுமார் இவர்களெல்லாம், அட அடுத்த வருடம் நாமும் இந்த விருதை வாங்கலாமே என்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த விருதுகளை கொடுக்கின்றோம், இந்த மாசிலா விஜயா விருதை. இதையும் விட இன்னொன்று என்னவென்றால், இங்கே உள்ள அனைவரும் செல்வந்தர்கள் நிறைய இருக்கின்றார்கள். முகங்களை பார்த்தால் தெரிகிறது, பெண்கள் தான் நிறைய செல்வ செழிப்போடு இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அனைவரும் நிறைய நகைகள் போட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் இப்படிப்பட்ட திறமையாளர்களை, சிந்தனையாளர்களை, கலை இலக்கிய படைப்பாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த உத்வேகத்திலே நீங்களும் இப்படிப்பட்ட மாசிலா விஜயா விருதை போன்ற ஒன்றை ஏற்படுத்தலாம். ஏற்படுத்தி அதன் மூலமாக சமுதாய கடமைகளை நீங்களும் நிறைவேற்றலாம் என்ற ஒரு எங்களுடைய ஆசையை உங்கள் மீது திணிக்கின்றோம். சரியா? செய்வீர்களா? இங்கே செய்பவர்கள் இருக்கிறீர்களா? இருப்பீர்கள். அதோ கைதட்டல் நிறைய பேர் செய்ய போறாங்க பாருங்க. மாசிலா விஜயா அவங்க ஹஸ்பண்ட், அவங்க ஒய்ஃப் பேரையும் ஹஸ்பண்ட் பேரையும் நாராயணசாமி கூட செய்ய போறார். அவர் பேராசிரியர் நாராயணசாமியும் செய்வார் நான் நினைக்கின்றேன். இப்படிப்பட்டவர் இந்த மாதிரியான ஒரு தூண்டுதல்கள். அப்புறம் இளைய சமுதாயம், இளைய சமுதாயம் அவர்கள் உணர வேண்டும், நமக்கு என்று ஒரு கடமைகள் இருக்கின்றன. உழைத்தால் முன்னுக்கு வரலாம், வெற்றி பெறலாம், உலகில் சாதனைகள் படைக்கலாம். இவர்களை போன்று சாதனையாளர்களை போன்று விண்வெளியிலும் செய்யலாம், சூரியனையும் சென்று பிடிக்கலாம். ராமையா அவர்களை போன்று எழுத்துலகிலே ஒரு பெரிய பிரபஞ்சமாக எல்லோரிடமும் சென்று வலம் வரலாம். சந்துரு ஐயா அவர்களை போன்று ஒரு சிறந்த நீதிபதியாக கலை இலக்கியத்திலே சிறப்பாக இருக்கக்கூடிய இந்திரன் ஐயா அவர்கள், அப்புறம் என்னருமை சகோதரி அவர்கள், அவர்களுடைய பால பாரதி அவர்கள், பால பாரதி என்று சொன்ன உடனே பாரதியை கனெக்ட் பண்ண வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. பட்டங்கள் அளவும் இன்று அவங்க பாருங்க சட்டசபையிலும் போய் சென்று ப படித்து விட்டெல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க ஒரு சிறந்த பெண்மணியாக எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள் அல்லவா? இப்படிப்பட்ட அவர்களை நாம் இனம் காட்டுவதற்காகத்தான் இந்த மாசிலா விஜயா விருது வழங்கப்படுகிறது. அந்த அறக்கட்டளை இன்னும் பல எத்தனையோ சாதனைகளை செய்ய விரும்புகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையாம் என்ற குறளினை நினைவு கூர்ந்து நமக்கு வரமாய் கிடைத்த இந்த வாழ்க்கையில் நாம் சாதனை படைத்து செல் செயல் செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். அதே போன்று ஈதல் இசைபட வாழ்தல் என்பது மனதிலே கொண்டு சமுதாயம் வளரவும் சமுதாயம் வாழ்கவும் மனித நேயம் வளரவும் நாம் பாடுபட வேண்டும். எங்களை போன்று நாங்கள் இன்னும் நிறைய செய்ய வேண்டும். நோபல் பரிசு அளவிற்கு என் கணவர் நிறைய இன்னும் நிறைய பொற்காசுகளை பெற்று அந்த அளவிற்கு எல்லோருக்கும் அளிக்க வேண்டும். சகாயம் ஐயா அவர்கள், சகாயம் ஐயா அவர்களை பற்றி பேசுகிற நேர்மையான ஒரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நம்மிடையே இருக்கிறார் என்றால் அது சகாயம் ஐயா அவர்கள்தான். அவர்களை போன்றவர்களை எல்லாம் அவர்களுக்கு அங்கீகாரம் தேவையில்லை என்றாலும் கூட அவர்களையெல்லாம் வெளிக்கொணர்ந்து அவர்கள் கொடுக்க வேண்டிய ஒரு சில மதிப்புகளை மரியாதைகளையும் கொடுக்கும்போது பார்க்கும் சமுதாயம் அவர்களை போன்று நாமும் இந்த சமுதாயத்திற்கு இந்த ஜனநாயகத்திற்காக பாடுபட வேண்டும் என்ற உத்வேகம் அவர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் மாசிலா விஜயா விருது வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
வாழ்க பாரதம், வாழ்க சமுதாயம், வளர்க மனித நேயம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.